அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமியர் தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமியர் தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். அப்ரா என்ற மணமகளுக்கு நல்ல படித்த, நல்ல மார்க்கப்பற்றுள்ள, நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை. இந்த மணமகளின் சுயவிவரம். இவங்களோட பெயர் அப்ரா. இவங்களோட வயது இருபத்தி ஒன்று. இவங்களோட கல்வி கணினியில் டிப்ளமா பட்டம் பெற்றிருக்காங்க அண்ட் முபாலிக்காவும் கூட. இவங்களோட தந்தையோட ஜாப் Slipper Marketing. இவங்களோட உடன் பிறந்தவர் ஒரு சகோதரி. இவர் திருமணமானவர். இந்த மணமகளுக்கு நல்ல மார்க்கப்பட்டுள்ள, நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை. இந்த மணமகளின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. மேலும் NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான சரியான வாழ்க்கை துணையை அமைத்து கொள்ளுங்க. NikahElite என்பது ஒரு பிரீமியர் முஸ்லீம் மேட்ரிமோனி. NikahEliteல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினா உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் NikahElite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வஸ்ஸலாம்.